அறிவியலுக்கு புறம்பாக பேசுவது என்பதையே வாடிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு ஆளுநர் என்கிற முறையில் தமிழ்நாட்டிற்காக ஒரு கருவேப்பிள்ளை அளவுக்கு கூட எந்த விதமான நன்மையும் செய்யாத ஒரு நபர்தான் ஆர் என் ரவி என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே ஆர் என் ரவி அவர்கள் தமிழ்நா தமிழ்நாட்டு மக்களுடைய மக்களுக்கு சேவை செய்வதற்கு கிடைத்த அரிய வாய்ப்பு என்கிற முறையில் ஒரு பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கிறார். அவர் என்ன சேவை செய்தார் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில அவர் வந்து வெளிப்படுத்தணும். எதையாவது ஒரு நன்மையை அவர் சொல்லிவிட்டால் கூட நான் அவரை பாராட்டுவதற்கு விரும்புகிறேன். எந்த விதமான நன்மையுமே செய்யாத ஒரு நபர்தான் தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக பிஜேபி ஆர் எஸ் எஸ் கும்பலினுடைய நன்மையை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நபராக ஆளுநர் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் ஒரு நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியிலே பேசுகிற போது உலக மாமேதை மார்க்சையும் மார்க்சிய தத்துவத்தையும் அவதூறு செய்யக்கூடிய வகையிலேயும் கொச்சைப்படுத்துகிற வகையிலேயும் அந்த நிகழ்விலே அவர் உரையாற்றியிருக்கிறார். அந்த ஆணவ போக்கை கண்டித்து, ஆளுநரின் ஆணவ போக்கை கண்டித்துத்தான் இன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆளுநர் அவர்கள் தன்னுடைய நாவை அடக்க வேண்டும். இல்லை என்றால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சென்னையிலே துவங்கி இருக்கிற இந்த போராட்டம் ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆளுநர் மட்டும் இல்லாம ஏற்கனவே பாஜக தரப்புல இருக்கக்கூடிய தலைவர்கள் கூட கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வந்து வெளியில மக்களுக்காக பேசிட்டு அறிவாலயத்துக்கிட்ட போய் சரணடைகிறாங்க அப்படின்ற மாதிரியான நிறைய விமர்சனங்களை வச்சிட்டு இருக்காங்க. கம்யூனிசம் மீது தொடர்ந்து கம்யூனிஸ்டவாதிகள் மீது இந்த மாதிரியான விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கிறதை எப்படி பாக்குறீங்க?
பிஜேபி ஆர் எஸ் எஸ் என்பது எங்களுடைய கொள்கை எதிரி, நாங்கள் அவர்களுக்கான கொள்கை எதிரி. இது உலகமே அறிஞ்ச செய்தி, இந்திய நாடு முழுவதும் அறிந்த செய்தி. அதனால இது போன்ற ஒரு உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் நடத்துகிற தமிழ்நாடு அரசாங்கம் மக்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய அல்லது எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக ஏராளமான போராட்டங்களை இப்போதும் தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதனுடைய வர்க்க வெகுஜன அமைப்புகள் நடத்தி கொண்டிருப்பது என்பது தெரியும். இப்போது கூட அவர்கள் அபாயகரமான தொழில்களில் பெண்களை ஈடுபடுத்துவது என்கிற ஒரு அறிவிப்பாணையை வெளியிட்டு ஆலோசனை கேட்டிருக்கிறார்கள். அது மிக மிக ஆபத்தானது. பொதுவாக இத்தகைய தொழிலாளர்களை பாதிக்கக்கூடிய முக்கியமான திருத்தங்களை தமிழ்நாடு அரசாங்கம் கொண்டு வருகிற போது அனைத்து தொழிற்சங்கங்களோடும் கலந்து பேசி ஒரு ஜனநாயக பூர்வமான அணுகுமுறையை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டுமே தவிர தானடித்த மூப்பாக இத்தகைய சட்ட திருத்தங்களை கொண்டு வருவதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கிறது. உடனடியாக அந்த அறிவிப்பாணையை திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்துறோம். அதனால ஒவ்வொரு பிரச்சனையிலும் எங்களுடைய அணுகுமுறை என்பது தனித்தது. மக்களுக்கு சாதகமான நல்ல திட்டங்களை அவர்கள் நிறைவேற்றினால் வரவேற்போம். மக்களுக்கு எதிரானது என்று சொன்னால் அதை எதிர்த்த போராட்டத்தை வலிமையாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது வேண்டுமென்றே குற்றச்சாட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அத்தகைய அவதூறுகளை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, புயல் வந்து இலங்கையில மிகப்பெரிய அழிவு என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஒரு சின்னஞ்சிறிய இலங்கையில் ஏறத்தாழ நூற்றுக்கணக்கானோர் மாண்டு போயிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் கடுமையான
தமிழகத்திற்கு எந்த நன்மையும் செய்யாதவர் ஆளுநர் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் குற்றம் சாட்டி பேசியிருக்கிறார். கார்ல் மார்க்ஸ் குறித்து அவதூறாக பேசியிருக்கிறார் என்றும் அவர் விமர்சனம் செய்து கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். இனி நம்மூர் செய்திகளை தொடர்ந்து.
அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், தமிழக வெற்றி கழகம் ஒரு புதிய கட்சியா அரசியல் களத்துக்கு வந்தது, நிறைய விமர்சனங்கள் கொண்டு சேர்ந்தது. ஆனா இப்போ மூத்த தலைவர் செங்கோட்டையன் அந்த கட்சியில சேர்ந்தது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அரசியல் களத்துல இது ஒரு மாற்றத்தை அந்த கட்சிக்கும் இல்ல அரசியல் களத்துக்கும் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
ஏற்கனவே நாலு பேர் இருக்காங்க, ஒரு அஞ்சாவது ஆளு. போங்க.
ஆனா அந்த மூக்கல் லைனா.